தாய்வேடு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உண்ணா நோன்பு எழுதியவர் ஆனா கந்தசாமி வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா அன்று ஒரு பொது விடுமுறை நாள் அது கடிகாரம் அலராத நாள் கடிகாரம் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது அது முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் மூச்சு ஓடி துளிய சபிக்கப்பட்ட மூன்று முட்களின் நிலைகளை ஓய்வு தினங்களில் எந்த ஒரு ஜீவனும் பரவாய்ப்படுத்துவதில்லை அரைகுறையாக விழித்துக் கொண்ட சிந்தனைகள் எங்கெங்கோ உலாவத் தொடங்கின ஓர் அதிகாலையில் அடர்ந்த காலகம் ஒன்றுக்குள் சுட்டாய் சிறகடித்து நுழைந்தது சிந்தனை குரட்டையொலியே கானகத்தின் தேசிய கீதமாக ஒலித்தது உயிருள்ள ஜந்துகள் யாவற்றுக்கும் பொதுவான பசி எனும் சர்வலோக பிணிமட்டும் இல்லாதிருந்தால் அந்த கானகமே மயிரிழை கனதியில் பூலோக இருக்கும் தூக்கத்தில் இருந்த சிங்கராசா அதிகாலை கனவோடு கண் விழித்தார் பேசியிருப்பார் போல இன்று உயிரினங்களுள் மாமிச உண்ணிகள் அனைத்தும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் வேண்டும்ோர் ஆணியை விட்டு சிறுநீர் கழித்து திரும்பிய சிங்கராசா துணையோடு உரசியபடி தூக்கத்தை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தார் இக்கணத்திலிருந்து பூனைகளும் புலிகளும் பாம்புகளும் எலிகளையும் பறவைகளின் முட்டைகளையும் அகப்பட்டால் தப்பிச் செல்ல வலுவற்ற சிறு குஞ்சுகளையும் தமக்கு ஆகாரமாக்க முயல வல்லூரின் நிழல் நிலத்தை நிறைத்தாலும் கோழிப்பேடோ குஞ்சுகளோ இனி பதறியோடாது விலத்தி நின்று விடுப்பு பார்க்கும் உண்ண விரட்டினால்தானே பயம் வரும் ஆழ்ந்த உறக்கத்தில் சிங்கராசாவிடமிருந்து வெளிப்பட்ட குரட்டையொலியின் இடைவெளிகளில் மற்ற மாமிச பச்சனிகளின் கீச்சொலிகள் இட்டு நிரப்பின தாவர உண்ணிகளை ராஜா கருத்தில் எடுக்காததால் யானைகளும் ஊட்டக சிவிங்குகளும் சருகு மரக்களைகளை போன்ற பல அழகான விலங்குகளால் நிறைந்ததே அக்கானகம் போல் எல்லா வனங்களிலும் தாவர உண்ணிகளுக்கும் மாமிச உண்ணிகளுக்கும் நடக்கும் வாழ்வாதார போராட்டத்துக்கு இக்கானகமும் சிங்கராசா ஒரு வடிகட்டிய சோம்பேறி அவரை பழுதாக்கிய பாவம் அன்னாரின் இணையையே சேரும் சூரியன் உச்சியில் நின்று எரிக்கும் போதும் அவர் எழும்ப மாட்டார் இது பிலாக்கொட்டை குருவிகளுக்கு நெல்லாய் தெரியும் அதுகள் அவரது தலையில் ஆசரதியாக குந்தியிருந்து பேன் பார்ப்பது போல் உண்ணிகளை கொத்தி நொறுக்கு தீனியாக்கும் சாமரம் வீசப்படும் சுகத்துடன் குரட்டையொலியின் தாலாட்டில் ராசா அறுதுயில் கொள்வார் அக்கானகத்தில் நரிகளும் கழுதை புலிகளும் கூட இருந்தன நரிகளுக்கு இந்த கழுதை புலிகளை கனவிலும் காட்டக்கூடாது இவ்விரு விலங்கு கூட்டமும் அருகருகாக வராது தொலைவில் இருந்து பார்க்கும் அண்மை குறைபாடுடைய கண்களுக்கு நரிகளும் கழுதைப்புலிகளும் நாய்களும் வெவ்வேறு அல்ல எல்லாமே ஓரினம் தான் கழுதை புலிகள் சனியன்கள் என்று எந்த சுரண்டி கேட்டாலும் நன்றியையும் நரிக்கு தந்திரத்தையும் கொடுத்த இயற்கை இதுகளுக்கு சினி நாற்றத்தை மட்டுமே வாரை வழங்கியிருந்தது வேறு எந்த விலங்குகளும் கழுதை புலிகளை கிட்டாண்டுவதில்லை இதையை அடித்து தின்றுவிட்டு இனி தின்ன குடலுக்குள் இடமில்லை என மற்ற மிருகங்கள் ஒதுக்கிய மிச்சம் மீதியை இச்சத்தோடு நாக்கில் எச்சில் வழிய சுவைக்கும் கழுதை புலிகளை இயற்கை படைப்பில் காடியர்கள் என்பதை நாலுகால் ஊர்வனவற்றுள் அறியாதார் எவரும் இல்லை நரிகளின் பேசுமொழி பிரதேச வழக்கில் இடத்துக்கு இடம் மாறுபட்டாலும் ஒன்றின் ஊழையை மற்ற நரி சிரமப்படாமல் புரிந்து கொள்ளும் யாழ்ப்பாணத்தாரின் நாட்டு வழக்கை மட்டக்களப்பார் விளங்கிக் கொள்ள எந்த அகராதியிலாவது இடமோதுக்கியுள்ளார்களா சிந்தனை வேறு எங்கோ சிதறியது எவடம் எவடம் வேம்படியோ வேல மரத்தடியோ புளியடியோ புங்க மரத்தடியோ வென குறிச்சிகளை வினாவி சாதிகளை அறையும் மானுட புத்திகளை உரசிய சிந்தனை மீண்டும் கானகத்துள் நுழைந்தது நரிகள் ஊளை மூலமாகவே தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் பசி எடுக்கும் போது தன் சிநேகிதரை தேடும் போது இணையை கூப்பிடும் போது கூடி உச்சமெய்தும் வேலையென ஒவ்வொரு ஊழையும் பொருத்தமான அதிர்வெண் அலைநீளம் அலை அகலம் போன்றவற்றால் மாறுபடும் கழுதை புலிகளின் பேச்சு மொழி பல சமயங்களில் அதுகளுக்கே புரிவதில்லை அவற்றிடையே தந்திரமும் இல்லை உணவை தேடுவதில் ஒழுங்குகளும் இல்லை இன்று சிங்கராசாமேயில் மாமிச பட்சணிகள் யாவற்றுக்கும் அடங்கா ஆத்திரம் யாரிடம் சொல்லி அழுவது சிங்கராசாவின் ஆணையை விலங்குகள் கடைபிடிக்கின்றனவா என கண்காணிக்க சிங்கராசாவின் கோல்மூட்டி தாத்தா மூப்பனர் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருந்தார் கொஞ்ச காலத்துக்கு முந்தி ஒரு குருவி இருந்தது நிறம் கறுப்புத்தான் கை கடக்கமான குருவி அது நடக்கிற திணிசை வச்சு அதை சூத்தாட்ட குருவி என்று கூப்பிடுவினான் பாவம் விடிஞ்சது பொழுதுபட்டது ஒரு இளவும் பிடிபடாது இறகு படைத்த யாவற்றுக்கும் அதை பார்த்தால் இளக்காரம் இது பூச்சி புழுக்களை கூட பார்த்தவுடன் அவசரப்பட்டு அள்ளி விழுங்காது அவற்றின் அனுமதி பெற்று நன்றி சொல்லி சாப்பிடுவது போல் தோற்றம் தரும் சோழி சுரட்டுக்கு போகாத மனிதர்களை பாவம் பச்சை தண்ணி என்று ஓரங்கட்டுவதில்லையா அதை போல இதுவும் இந்த குருவி மீது ஒரு குட்டி நரிக்கு கொஞ்ச நாளாகவே அரைக்கண் குருவியை விராஞ்சி தின்ன வேணுமென்ற பிச்சைக்கார ஆசை அதற்கு இஞ்சித்தும் இல்லை சுள்ளிக்கால்களையும் அதன் இத்தினியூண்டு சொண்டுகளையும் இறக்கைகளையும் விலக்கி பார்த்தால் எலும்போடு ஒட்டி கொண்டு சற்றொப்ப சிறங்க இறைச்சி தேறலாம் அதனையும் உடனே திண்டு துளைக்க வேணும் இப்ப கண்ணுக்கு முன்னால குருவி ஆனா சிங்கராசாவிட ஆனதடுக்கிறதே என்ன செய்யலாம் இது நரிக்கு மட்டும் சிக்கலில்லை மாமிச உண்ணி விலங்குகள் எல்லாமே பசியால் அல்லல் பட்டன ஒரு வழி இருக்கிறது உடனடியாக கருணை மனு ஒன்றை எழுதி சிங்கராசாவுக்கு கொடுப்போம் பசியை விட கொடியது ஒன்றுமில்லை அதுவும் கண்ணுக்கு முன்னால் மானும் மெரையும் பன்றியும் திமிரோடு திரிவதை பார்க்க முடியவில்லை என்றது சிறுத்தை ஒன்று மனுவை எப்படி கொடுப்பது சிங்கராசா உறக்கம் கலையும் வரை காத்திருக்க முடியாது என்றது புலி மூப்ப தான் ஒரே வழி அவரால் தான் சிங்கராசாவை எழுப்ப முடியும் மனுவை அவரிடம் கொடுப்போம் என்றது ஓ நாள் மூப்ப நேரம் என்றோ நாளையோ என்றுதான் இருப்பவர் அவருக்கும் பல தொடுப்புகள் யாரோட இங்க இப்ப எந்த வீட்டில் இருப்பார் என்ற நேர சூசை அவள் முந்தானைக்குள் முடிந்து வைக்கப்பட்டுள்ளதோ அது அவருக்கே வெளிச்சம் சிங்கராசா தனியே படுத்தாலாவது அவர் கால கட்டி அழுது குளறி எழுப்ப முயற்சிக்கலாம் அப்பவும் கழுத்தில் தலை தங்கும் சாத்தியம் அப்படி இப்படித்தான் மூப்ப தேடி அவர் காலப்பிடிப்பதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று கருதிய மாமிச உண்ணிகள் மூப்ப தேடின சிங்கராசாவின் கொடுப்பு பெற்கள் போய் பலகாலம் சிங்கராசா கிளண்டி போயும் ஊசலாடி கொண்டு உயிர் வாழ முடிகிறது என்றால் அதற்கு மூப்ப மூல காரணம் சிங்கராசா மென்று உண்பதற்கேற்ற முற்றாத முயல் உடும்பு உக்குளான் விளைந்த பன்றி குட்டி போன்றவற்றை கச்சிதமாக வேட்டையாடி பதப்படுத்தி எடுத்துச் சென்று சிங்கராசாவின் தலைமாட்டில் வைத்துவிட்டு அருகில் பவ்யமாக நிற்பார் இந்த திருக்கீசு வேலைகளால் சிங்கராசாவுக்கு பிடித்ததை கொடுத்து பெரிய காரியங்களை சாதித்துக் கொள்வது மூப்பனருக்கு கை அல்லது கால்வந்த கலை சிங்கராசாவுக்கு பிடித்தவற்றை தேடியலையும் மூப்பனர் அதோடு தனக்கு பிடித்தவற்றையும் சேகரிப்பது பத்தோடு பதினொன்றாய் பழகிப் போயிற்று ராசாவின் நிழலில் இது ஊர்ந்து திரிவதால் ஏனிய விலங்குகளுக்கு மூப்பனாரிடத்தில் பயம் மூப்பனார் காட்டில் மாசம் முப்பத்தொரு நாளும் சோ என்று மழை இவ்வளவையும் அளந்து போட்டு மூப்பனாருக்கு பிடித்தமான ஐட்டங்களை சொல்லாமல் மூடி வைப்பது சத்திராதித்தனம் மூப்பனார் என்ற பெண் சேட்டைகள் காடறிந்த கதை வென்புணர்வு சட்டங்கள் மட்டும் அந்த காட்டில இருந்திருந்தால் மூப்பனார் கதை கம்பிகளுக்குள்ளேயே காலாவதியாகியிருக்கும் மீண்டும் சிந்தை வேறு எங்கோ சிதறுகிறது யாழ்ப்பாணத்தாரிடம் புடம் போட்டு பொதிந்த பொது புத்தி ஒன்று உங்களுக்கு ஒரு கேரியம் ஆக வேண்டுமென்றால் வீட்டின் வாசலில் போய் முட்டாதேங்கோ வாஸ்துப்படி அது சகுன பின் பின்வாசலால் தட்டு தடுமாறி குசுனிக்குள்ள போங்கோ மூலகிட்டதனமாக வெறும் கையை விசிறிக்கொண்டு போக வேண்டாம் அடுக்களையில் புகையோடு புகையாய் கிடக்கும் அந்த பெண் பாவத்தின் இதிய ஆழத்தில் அடைய முடியா பல கோடி ஆசைகள் ஒட்டடை பிடித்து விக்கிரமாதித்த வேதாளம் போல உங்கள் வரவிற்கு வளைவு வைத்து அலாதிப்பட்டு கொண்டிருக்கும் அதில் ஒரு ஆசையை இனங்கண்டு செய்து முடிப்பீர்களாயின் வீட்டுத் தலைவனின் போக்குவரத்து நேர சூசை உங்கள் பார்வைக்கு தானாகவே வந்துவிடும் மேற்கொண்டு எதுவும் சொன்னால் சீத்துவ கேடு ஒரு கோடுால் புரிந்து கொள்ளும் சித்தரும்பின் மூளையாவது உங்களுக்கு இருந்து துளிய வேணாம் சுவையாக சமைக்கும் உணவுகளின் அவிர் பாகம் குசுனியில் தொங்கும் உரியின் கீழ் சட்டிகளில் உங்கள் வரவை காத்திருக்கும் இதில் புறநடைகளும் நிரம்ப இருக்கு கோரிக்கை கிடக்கும் கிடக்கும் பழுத்த பலாக்களை பற்றித்தான் இப்ப பேச்சு பாவிகள் சீவிக்கும் இந்த உலகத்தில் விழுக்காடுக்கு மேல் இவர்கள்தான் இவர்கள் விடும் பெருமூச்சில்தான் விமானங்களே மிதக்கின்றன முல்லியையும் மல்லிகையையும் தான் முகர வேண்டும் என்ற அழிச்சாட்டியம் உங்களுக்கு ஆகாது பூமியில் பூனாரி பூமரங்களும் உண்டு உண்மைகளை மூடி மறைப்பதற்கான உலை மூடிகள் என் கைவசம் இருப்பில்லை முறத்தால் புலியை புடைத்து விரட்டிய நீண்ட வரலாறு இம்மங்கியிற்கு உண்டு புற என்று அடுக்கப்படும் நானூறுகளை கிண்டி கிளறி அகழாய்வு செய்தால் இன்னும் அணையாத அக்கினி கங்குகள் ஆங்காங்கே கண் சுமிட்டக்கூடும் ஊர் துளாவாரங்களிலிருந்து மீண்ட சிந்தனை மீண்டும் கானகத்துள் கட்டுண்டது காலையிலேயே இரையின் இரத்தத்தில் வாய் கொப்பளிக்கும் விலங்குகள் பசி கொண்டலைந்தன சற்று முன்னர் கண்ணில் பட்ட மூப்பனரை திரிந்தன உச்சித்தலியை சொறிஞ்சு சொடுகு சிந்தினதுதான் மிச்சம் மூப்பனர் எங்கோ ஒதுங்கிக் கொண்டார் மூப்பனரை விட்டால் நித்தியடியாக சிங்கராசாவை அல்லது அவரது மெனையாட்டியை மட்டுமே சந்தித்து கருணை மனு கொடுக்க வேண்டும் நடக்கிற காரியமாயிது ஆனால் மூப்பனர் பசி கொண்டலையும் விலங்குகள் கண்ணில் படாமல் சிங்கராசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் மூப்பனர் எப்படி சிங்கராசாவை தன் கையுக்குள்ள கொண்டு வந்தார் ஒற்றை சொல் விடை பெண்கள் ராசாவின் அந்தரங்க ரசனைகளை அவர் நன்றாய் அறிவார் அதற்கு வடிகாலும் வழிகோலும் தான் ராசாவின்ற காமத்துக்கு மட்டுமல்ல வைத்துக்கும் வழி செய்வார் மூப்பனர் இப்போ சிங்கராசாவுக்கான உணவு என்ற கையில ஆணை ஆள்வோரை கட்டுப்படுத்துறதில்லை சிங்கராசாவின் தலைமாட்டை அடைந்தார் ஒலியத்த தூக்கத்தில் இருந்தார் சிங்கராசா சிறுநீர் கழித்து திரும்பிய ராணி இரையோடு காத்திருக்கும் மூப்பனரை பார்த்தாள் ராணிக்கு மூப்பனரை கண்ணில் காட்டேலாது பச்சை மிளகாய்களை எண்ணு கணக்கின்றி தின்று போட்டு பாலைவனத்தில் பாலாடை நீருக்கு அலைந்து திரியும் வேகரம் மூப்பனார் மேல இந்த ஜனியனாலதான் அவர் கெட்டு போய் கண்ட கண்ட கூத்தியல்களோட திரியுறார் இரவில வீட்டுக்கு பாரதே இல்லை எப்பவாவது வந்தாலும் வீட்டுக்குள்ள புழுக்கமாயிருக்குதன்று வெளியில போய் படுக்கிறார் முணுமுணுத்துக் கொள்ளலாம் மூச்சு விட இயலாது எல்லாம் பெண்ணா பிறந்த பாவம் ஆரையும் குறை சொல்ல வகையில்லை ஒரு பாறாங்கல்ல தூக்கி இன்றைக்காவது ஒன்றை மண்டையில போட வேணும் போல இருக்கும் இன்றைக்கு விடிய முந்தி இந்த கிளடு தலை மாட்டில வந்து அரட்டினாள் அவர் தலை ஆடியது எழும்பவில்லை உரத்து அசைத்ததால் உடல் அசைந்தது உயிரில்லா உடல் ராணி பெருங்குரல் எழுப்பினாள் காடே அதிர்ந்தது ஐயோ என்ன விட்டுட்டு போயிட்டியலே இந்த படுபாவி உங்களை நிக்க பதைக்க கொன்று போட்டானே நீ நல்லா இருப்பியாடா இந்த அநியாயத்தை வந்து பாருங்கோ மூப்பனருக்கு மூளை விரைத்தது பலகால பகைய மனசில வச்சு மனிசி இண்டைக்கு கணக்கு தீர்க்க பார்க்குது நெண்டு பிடிபட்டால் தான் வெளியில் பாய்ந்து இலக்கின்றி ஓட துவங்கினார் மூப்பனர் ராசாவின் ஆணையும் அத்துடன் காலாவதியானது பசியோடலைந்த விலங்குகள் மூப்பனரை துரத்தின நுழம்பொன்று கடிக்க கலைந்த கனவில் சிந்தனை சில்லிட்டுக் கொண்டிருந்தது நன்றி